ரூட்டாக நடிச்சிருப்பேன். லாஸ்ட்டில் பார்த்தா ஒரு க்ளோஸ்அப் மட்டும்தான் இருக்கும் படத்தில்.
ஓ!
அது ஏதோ பெரிய கான்ஃபரன்ஸ் சீன், ஒரு ஏதோ ஒரு படத்தில் ஒரு 3-4 பேஜஸ் டயலாக் இருந்தது.
ம்.
1 ஹவரில் முடிக்கணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க, அர்ஜென்ட்டாக கூப்பிட்டாங்க.
ஓகே.
போனால் 1 ஹவரில் முடிச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ.
பார்த்தா அந்த ஃபைனல் லைன் இருக்கும் இல்லையா அந்த பேஜில், அது மட்டும் தான் படத்தில் இருந்தது.
ஆ. அய்யய்யோ!
உங்களை நிறைய கேரக்டர்ஸ் வந்து போலீஸாவே தான் சார் பார்த்துருக்கோம். வேற எந்த ஆப்ஷன்ஸும் நீங்க பிக் பண்ணலையா? இல்லை உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படி வரலையா?
பண்ணேன், நான் ராக்கி பண்ணேன். அப்புறம் 2-3 படம் அப்பாவை நடித்தேன். வெப் சீரிஸ் பண்ணியிருக்கேன், வேறு வேறு கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன்.
ஐஷு, விருந்தினர் பக்கத்தோட கெஸ்ட் யாருன்னு சொல்லிடலாமா?
ஆ. சொல்லிடலாம். ஜாம்பவான், நாடோடிகள், குள்ளநரி கூட்டம் போன்ற திரைப்படங்களில் பல வித்தியாசமான கதாபாத்திரங்களில் நடித்த குணச்சித்திர நடிகர் ravi venkatraman அவர்களே இன்றைய நம் விருந்தினர். வணக்கம் சார்,
வணக்கம் சார், எப்படி
வணக்கம்,
எப்படி இருக்கீங்க?
இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
Okay.
Super sir. And உங்களை பத்தியும் உங்களோட சினிமா ஜேர்னி பத்தியும் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கும். எப்படி போயிட்டு இருக்கு சினிமா ஜேர்னி?
நல்லா தான் போயிட்டுருக்கு இப்போது.
ம்.
ஒரு ஸ்பேன் ஆஃப் 10-12 இயர்ஸில் மோர் தென் 90 ஃபிலிம்ஸ் நடிச்சிட்டேன்.
யா.
அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படியே கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறேன் ஃப்யூச்சர்லேயும்.
<laughs>
Okay, so recent release Diesel படத்துல வந்து நாங்க உங்களை ஒரு சில சீன்ஸ்ல பார்த்துருந்தோம். எப்படி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது, எப்படி உள்ள வந்தீங்க?
அது முதல்ல jai bhim நடித்த உடனே அவர் அந்த டைரக்டர் வந்து அந்த jai bhim படத்தை வந்து பற்றி ரைட்டப் எழுதும்போது என் பேரை மென்ஷன் பண்ணியிருந்தார்.
ஆ.
ம்.
அப்புறம் அவர் நம்பரை வாங்கி thank பண்ணேன்.
ம்.
அப்புறம் 4 மந்த்ஸ் கழிச்சு அவங்க ப்ரொடக்ஷன்லேருந்து ஃபோன் வந்தது, இது மாதிரி டீசல் படம் பண்ணுறோம், இந்த மாதிரி கேரக்டர் இருந்தார். அப்புறம் டைரக்டர் பேசினார், அப்படியே போய் நடித்தேன். ஆனால் ஃபுட்டேஜில் வந்து நிறைய சீன்ஸ் தூக்க வேண்டியதாக போச்சு அவங்களுக்கு.
ம், ம்.
ஆ.
அது இருந்து ஒரு 9 to 10 scenes இருந்தது.
ம்.
ஒரு கப்புள் ஆஃப் சீன்ஸோ 3-4 சீன்ஸ் தான் இருக்குது அந்த படத்தில்.
யா. ஓகே.
கேட்டிங்களா சார் டைரக்டர் கிட்ட ஏன் அந்த சீன்ஸ் எல்லாம் தூக்கிட்டீங்க?
இல்லை, அது it happens for every actor.
Okay.
அது இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து ஒரு சீன் நடிப்போம், அது நல்ல பேர் வாங்கி கொடுக்கும். சிலப்போ ஃபுல் படம் நடிப்போம், அன்னோட்டிஸ்ட் ஆகிடும்.
ஆ.
ம்.
அது நம்ம கையில் இல்லை. அது எனக்கு முதல்ல ஆரம்ப காலத்தில் சின்ன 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 நடித்து தான் எனக்கு பேர் வாங்கி கொடுத்தது.
கண்டிப்பா.
ம். ஓகே.
எக்ஸப்ட் ஃபார் குள்ளநெறி கூட்டம், அதான் எனக்கு ஃபஸ்ட்டு த்ரூ அவுட் வந்த படம் அதுதான்.
<laughs> யா.
ஓகே. இப்போ இந்த டெலிட்டட் சீன்ஸ் சொன்னீங்கல்ல, நிறைய சீன்ஸை தூக்கிட்டாங்கப்பா அப்படின்றதாலும் உங்களுக்கு அதுல ஃபேவரட்டான சீனா இருந்திருக்கும்ல தூக்குன சீன்ல?
அது வந்து 2 வில்லனை இன்ட்ரோ பண்ணி விடுறது. நான் ஒரு சீன் வந்து இங்கே ஹாலிடேயில் எடுத்தோம், அது நல்லா இருந்தது அந்த சீனு.
ஆ. ஆ.
பட் அது படத்தில் இல்லை அன்ஃபார்ச்சுனேட்லி.
ஓகே.
அது அப்புறம் நிறைய இருந்தது. பீச்சில் 2-3 ஷார்ட்ஸு ரிமூவ் பண்ணியிருந்தாங்க, அது இல்லை படத்தில்.
ம். <laughs>
அது என் ஃபேவரட்டாக இருந்தது. பட்டு சினிமா அப்படி தான் நடக்கும், ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
ஆ.
எடுக்கும்போது ஒன்று வரும், வெளியில் வரும்போது ஒன்று வரும்.
சார், இதே மாதிரி வேற ஏதாவது சிமிலரா வேற படங்கள்ல நடந்திருக்கா? நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிருப்போம், பட் தியேட்டர்ல போய் பார்த்தா அந்த சீன் இருக்காது. அந்த மாதிரி வேற ஏதாவது படங்கள்ல?
அது நடந்திருக்கு, ஒரு 1-2 சினிமாவில் நடந்திருக்கு. அது நான் சொல்கிறேன் 2012-13 அப்போ நடந்திருக்கு இது மாதிரி.
ஓகே. ம்.
த்ரூ அவுட்டாக நடிச்சிருப்பேன், லாஸ்ட்டில் பார்த்தா ஒரு க்ளோஸ்அப் மட்டும்தான் இருக்கும் படத்தில்.
ஓ!
இது பெரிய கான்ஃபரன்ஸ் சீன் ஒரு ஏதோ ஒரு படத்தில் ஒரு 3-4 பேஜஸ் டயலாக் இருந்தது.
ம்.
1 ஹவரில் முடிக்கணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க, அர்ஜென்ட்டாக கூப்பிட்டாங்க.
ஓகே.
போனால் 1 ஹவரில் முடிச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ.
பார்த்தா அந்த ஃபைனல் லைன் இருக்கும் இல்லையா அந்த பேஜில், அது மட்டும் தான் படத்தில் இருந்தது.
ஆ. ஐயோ.
3 பேஜ் பேசினது.
ஓகே.
இல்லாட்டி நம்ம ஸ்பிளிட் ஸ்க்ரீன் போடுவாங்க, அதில் ஒன் அமங் the ஸ்க்ரீனில் நம்ம இருப்போம்,
ம்.
ஓ.
ம்.
பக்க பக்கமாக டைலாக் பேசியிருப்போம்.
ம்.
அதுவும் நடந்திருக்கு, நிறைய படத்தில் நடந்திருக்கு அது மாதிரி.
ஓகே.
ஆ.
ஏன்னா போலீஸ்னாலே ஒரு கான்ஃபரன்ஸ் சீன் இருக்கும்.
யா.
ஆ.
இப்போ குறைச்சிட்டு வந்துட்டேன். கான்ஃபரன்ஸ் இருக்கு மட்டும், கான்ஃபரன்ஸ்க்கு மட்டும் நிறைய படம் நடிச்சிருக்கேன் நான்.
ஓ.
ம்.
இந்த ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் மாதிரி
ஆமா சார்.
ஆமா.
எல்லா ஆஃபீஸர்ஸ் உட்காந்துருப்பாங்க, அது மாதிரி நிறைய படம் நடிச்சிருக்கேன்.
ஆ.
அது
ம்.
ஓகே.
இப்போ
உங்களை நிறைய கேரக்டர்ஸ் வந்து போலீஸாவே தான் சார் பார்த்துருக்கோம். வேற எந்த ஆப்ஷன்ஸும் நீங்க பிக் பண்ணலையா? இல்ல உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படி வரலையா?
எனக்கு வரல. பண்ணேன், நான் ராக்கி பண்ணேன்.
ம்.
ராக்கியில் மெட்ராஸ் ஸ்லாங்கில் பேசணுன்னாங்க, which is very comfortable for me.
யா.
ஆ.
நான் சென்னை தானே, அதனால்.
ம்.
அப்புறம் 2-3 படம் அப்பாவை நடித்தேன்.
ம்.
வெப் சீரிஸ் பண்ணியிருக்கேன், வேறு வேறு கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு முடிஞ்ச நடந்து முடிஞ்ச கதையை சொல்கிறேன் நான்.
ஓ.
இப்போ வந்தால் பண்ணுறேன். நான் மே டு ஆர்டர் தான் நம்மளாம் ஆக்டர்ஸ் எல்லாம் அவங்க என்ன சொல்கிறாங்க பண்ணி கொடுக்க வேண்டியது தான்
ஆ.
கண்டிப்பா.
அப்படின்னு இருக்கு இல்லையா?
அண்ட் எந்த மாதிரி கேரக்டர்ஸ் உங்களுக்கு பண்ணணும்னு ஆசை சார்?
இது அப்படி கிடையாது. நான் மே டு ஆர்டர் சொன்னேன்ல, நெகட்டிவ் ஷேடு தான் எனக்கு பண்ணும்போது கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ஆ. ஓகே.
அப்புறம் இந்த ராக்கிலாம் பண்ணும்போது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி நடித்தேன். மெட்ராஸ் ரவுடி மாரி ஒரு கேரக்டர், அது ஸ்லை கேரக்டர் சூழ்ச்சியாக பண்ணணும்னு சொல்லிட்டு, டைரக்டரும் மெட்ராஸ் தான், நானும் மெட்ராஸ் தான்.
ஆமா. ஓ.
ஸோ முன்னாடியே பேப்பர்ஸ்லாம் லைன்ஸ்லாம் கொடுத்துட்டாரு என்கிட்ட முன்னாடியே. அந்த மாதிரி ரோல் வந்து ரொம்ப ஹாப்பியாக பண்ணுவேன் நான். ஏன்னா ஒரு கேமராமேன் 2 பேரும் ஃபோன் பண்ணி கேட்டாங்க இந்த படம் பார்த்துட்டு, இந்த மாதிரி ரோல்ஸ் ஏன் பண்ணுறது இல்லைன்னாரு.
சூப்பர். ஆ.
நம்ம டிகிரி படிக்க போகும்போது அப்படி தான், ஏன் இன்ஜினியரிங் படிக்கலன்னா சீட்டு கிடைக்கல அதனால் படிக்கல, அது மாதிரி இந்த மாதிரி ரோல் கிடைக்கல பண்ணலை, அவ்வளோதான்.
ஓகே.
ஆ.
அப்படி ஆம்பிஷியஸாக போலீஸ் மட்டும் பண்ணுவேன், இதை பண்ண மாட்டேன்னு நான் நடந்ததில்லை.
இல்ல. ஓகே.
மேபி உங்க ஹைட்னால வந்து எல்லாரும் போலீஸ் பார்த்தனே.
ஆமாம், அப்பியரன்ஸ் தான். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பர்ஃபார்ம் பண்ணுவோம்னு தெரியாது இல்லை, நடிக்க வரும்போது அப்பியரன்ஸ்க்கு ஏற்ற ரோல் கொடுப்பாங்க.
ஆ. ஓகே.
அதுக்கப்புறம் பண்ணிகிட்டே இருக்கும்போது யாராவது ஒரு புதுசாக ஒரு டைரக்டருக்கு நம்ம நடிப்பு பிடிச்சி வேற ஒரு ரோல் ட்ரை பண்ணலாமேன்னு கொடுப்பாங்க.
ஓ.
அப்படி அமைஞ்ச ஒரு 4-5 படம் இருக்குது எனக்கு. அதர் தான் போலீஸ் ரோல்ஸ். வனமில் ஹாஸ்டல் வார்டன் நடித்தேன், ட்ரங்கடா, அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது.
ஆ. ம்.
அது ஒரு 4-5 சீன்ஸ் தான் இருந்தது. பட் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சது, திருப்தியாக பண்ணேன் அந்த படம்.
ஓகே.
ஆ. இப்போ நீங்க உங்க ஹைட் பத்தி பேசுனனால இது கேக்குறேன். ஏதாவது இடங்கள்ல உங்க ஹைட்னால உங்களுக்கு கிடைச்ச ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி?
போயிருக்கு. முன்னாடி ஒரு மலையாள படம், ஸ்டார் படம் அவர்.
ஆ. ஆ.
அவங்க வந்து இங்கே ஒரு கோ டைரக்டர், மலையாள கோ டைரக்டர், நான் நடந்து போகும்போது ரோட்டில் கூப்பிட்டு நம்பர் கேட்டார்,
ம்.
ஆ.
மலையாள படம் நடிக்கிறீங்களான்னு. நடிக்கிறேன்னு சொன்னேன்.
ம்.
நம்பர் வாங்கிட்டு பேசிட்டு அப்புறம் அங்கேருந்து அசோசியேட் டைரக்டர் எனக்கு ஃபோன் பண்ணி ஃபோட்டோலாம் காட்டுங்கன்னா, அது ஸ்டார் படம் அது இதுன்னாங்க.
ம்.
சரி சரி ஃபோட்டோ அனுப்பிட்டேன். ஒரு வாரம் கழிச்சு அவங்க கூப்பிட வேண்டிய டேட் சொன்னாங்க. அந்த டேட்டில் கூப்பிடல, நானும் மறந்துட்டு இங்கே எங்கேயோ ஷூட்டிங்கில் இருந்தேன், மதுரையில் இங்கே இருந்தேன். திடீர்னு அவங்க ஐயோ கூப்பிட்டா என்ன பண்ணுறதுன்னு கூப்பிட்டா அவங்களே இல்லை சேட்டா வேண்டாம்னு பாருங்க ஹீரோன்னு.
ஆ.
ம்.
ஏன் என்ன நீங்கள் ஹைட்டு மென்ஷன் பண்ண சொன்னேன், நீங்கள் 6.2ன்னு ஏதோ போட்டீங்க, அவர் வேண்டாம் சொல்லிட்டு.
ஐயோ சார், இது வரைக்கும் நீங்க பண்ண போலீஸ் கேரக்டர்லேயே நீங்க பார்த்தா எனக்கு இவன் பார்த்தா எனக்கே கோவம் வருது அப்படின்ற மாதிரி ஏதாவது கேரக்டர்?
ஆ.
குள்ளநரி கூட்டம்,
ஓகே.
அதான். ம்.
குள்ளநரி கூட்டம் எனக்கு. ஏன்னா அங்கே இதில் அது ஒரு 4th film or 5th film கரெக்டாக எனக்கு கவுண்ட்டு ஞாபகம் இல்லை.
யா. ம் ம்.
டப் பண்ணும்போது டைரக்டரில் அசிஸ்டன்ட் டைரக்டரும் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இருந்தாங்க. டப் பண்ணிட்டேன். அப்புறம் இன்ஜினியர் கூப்பிட்டு துரை சார் ஏவிஎம் கார்டனில் பெரிய சீனியர் டெக்னீஷியன் அவர் கூப்பிட்டு சொன்னார் 2-3 சீன் கரெக்ஷன் இருக்குது. நான் சொன்னேன் இல்லை சார் நான் ஃபுல் படம் இன்னொரு வாட்டி பேசுகிறேன்னு பேசினேன்.
ஆ.
அப்போ அவர் சொன்னார் இந்த படம் பார்த்தா நான் யாரு தெரில எனக்கு, யாருன்னு கேட்டால் உங்கள் பேர் சொன்னாங்க, எனக்கு பயங்கரமாக கோவம் வந்து உங்களை பார்த்தாங்க.
ஓகே.
அப்போ நான் சொன்னேன் எனக்கே கோவம் வருது நான் பண்ணுறத பார்த்தா. ஏன்னா தியேட்டரில் படம் பார்க்கும்போது ஆடியன்ஸ் திட்டுறாங்க, என் சீன் வரும்போது
ஓ.
ம்.
திட்டினாங்க. அவ்வளோ அந்த அளவுக்கு ரீச் வரும்னு எனக்கு தெரியாது நடிக்கும்போது.
ஓகே.
அதே அந்த படம் தான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு பப்ளிக்கில் என்கிட்ட பேச ஆரம்பிச்சிது, இந்த படம்
ம்.
நைஸ்.
பார்த்தேன்னு.
ம்.
இன்றைக்கும் அப்படி தான் கேட்குறான், குள்ளநரி கூட்டம் நடித்தவர் தான் கேட்குறாங்க.
ஆ.
<laughs> ஒரே விஷயத்துல மட்டும் நீங்க பயங்கர அடமான ஒரு கேரக்டர் அப்படின்னு வந்து கேள்விப்பட்டோம் சார். எந்த படம் நான் நடிச்சாலும் அதுல டப்பிங்க்கு வந்து நான் தான்ப்பா பேசுவேன் அப்படின்னு ஒத்த கால்ல நிப்பீங்களாமே, ஏன்?
ஆமாம், எனக்கு இன்னொருத்தர் டப் பண்ணால் எனக்கு பிடிக்காது.
ஆ.
அப்படி நடந்தது எதுன்னா ஃபன்னாகவே சொல்கிறேன்.
ஆ.
ம்.
நாடோடிகள் நடித்தேன்.
ம்.
That was my second film. First Jambavan, second Nadodigal. அது மிஸ்டர் விஜய் ஆம்ஸ்ட்ராங்னு கேமராமேன், அவர்கிட்ட சொன்னேன் எனக்கு படம் நடிக்கணும்னு.
ஓகே.
அப்போ சொன்னார் அது கதிர் கேமராமேன், அதுக்கு அவருக்கு மெயில் அனுப்புங்கன்னு சொல்லி விஜய் ஆம்ஸ்ட்ராங்கே வந்து ஃபோட்டோ ஸ்டுடியோவில் போய்
ஆ ஆ.
ம்.
பெர்மிஷன் கேட்டு அவர் எடுத்து கொடுத்தார் ஃபோட்டோ எனக்கு.
வாவ்.
ம்.
சினிமாட்டோகிராஃபர் யூஸ்வலாக விட மாட்டாங்க கோனிகா ராம் தியேட்டர்கிட்ட.
ஓகே.
அப்புறம் எடுத்து கொடுத்து நான் மெயில் பண்ணிட்டேன் ஸ்கேன் பண்ணி. அப்புறம் சமுத்திரக்கனி சார் கூப்பிட்டாரு, நாமக்கல்ல ஆடிஷன் வர முடியுமான்னா. வரேன் சார், என் ரிலேட்டிவ் இருக்காங்க சேலத்துலன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். அப்போ பார்த்தாரு, ஆடிஷன் பார்த்துட்டு சொல்லி அனுப்புறா அப்படின்னாரு.
ஆ.
சரி எங்கே கூப்பிட போகிறேன் வந்துட்டேன். பார்த்தா 1 வீக் கழிச்சு கூப்பிட்டாரு. டப்பிங் வரும்போது டப்பிங் அன்றைக்கி நான் எங்கேயோ கிளம்பிட்டு இருக்கேன். எனக்கு வந்து நாளைக்கு வந்து பண்ணட்டான்னு கேட்க பயம்.
ஆ.
ஓகே.
இப்போ வர முடியுமானா உடனே ஓடிட்டேன் ஏவிஎம்க்கு, திட்ட போகிறாங்களேன்னு போய் பேசுகிறேன் பேசுகிறேன், எனக்கு போகிற அவசரம் அவசர அவசரமாக பேசிட்டேன்.
ம்.
ஆ.
இப்போ சமுத்திரக்கனி சொன்னார், அவரு மூஞ்சிங்க திட்ட மாட்டார் இல்லை யாரையும்.
ஆமா.
சரிங்க பிரதர் நாளைக்கு போடலாம், நீங்கள் கிளம்புங்க சார்ன்ட்டார். அப்புறம் என்னை கூப்பிடவே இல்லை. படம் ப்ரீவியூ கூப்பிட்டாங்க, போய் பார்த்தா அவர் பேசியிருக்காரு.
ஓ.
பட் எனக்கு அவர் டப் பண்ணார், சமுத்திரக்கனி சார் தான் டப் பண்ணார்
யா. ஓ!
ஓகே.
அதில் நாடோடிகளில்.
உங்களுக்காக.
ஆமாம், பட் அது ஒன்று தான் எனக்கு பிடிச்சது. அதுக்கப்புறம் இன்னொரு 2 ஃபிலிம்ஸ் ஏதோ நான் போக முடியாமல் என்னை கேட்காம டப் பண்ணிட்டாங்க. வரையான்னு கேட்டாங்க, வரலன்னா வேற ஆளை வச்சு கோவத்தில் பண்ணிட்டாங்க.
ஆ.
அது எனக்கு செட் ஆகலை, எனக்கு பிடிக்கல.
ஆ.
அதனால் தெரியாத மொழி நடிக்கிறது இல்லை. ஆனால் எந்த மொழி வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ அங்கேருந்து தான் கால் வரும்.
சூப்பர்.
<laughs>
ஆ.
கன்னடாவோ ஹிந்தியோ இல்லாட்டி நமக்கு தெரியாத மொழியில தான் வரும்.
ம்.
22ல் நிறைய கன்னட படம் வந்தது. அப்போ
ம்.
ம்.
நான் சொன்னேன் லைன்ஸ் அனுப்புங்கன்னு பார்த்தா பக்கம் பக்கமாக இருக்குது. ஐயோ வேணாங்க சாரிங்க, ஏன்னா நானாக மனப்பாடம் பண்ணி எனக்கு பேச தெரியாது. நான் என் மனசுக்குள்ளே ஏற்றி எனக்கு எப்படி ஸ்லாங் வருதோ அப்படி தான் என்னால் பேச முடியும்.
கண்டிப்பா.
ம்.
இல்லை வேணான்ட்டேன், பைஹார்ட் பண்ணிலாம் பேச முடியாது.
ம். ஸோ அதே மாதிரி நிறைய பேர் இந்த போலீஸ் கேரக்டர் பண்றவங்க வந்து ஓனாவே வந்து ட்ரெஸ் தைச்சு வச்சிருப்பாங்க சார். ஏன்னா நிறைய இதுதான் நம்ம கூப்பிடுறாங்க. அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு நடந்திருக்கா சார்?
நான் இது வரைக்கும் ஓன் ட்ரெஸ் போட்டு எந்த ரோலும் பண்ணதில்லை,
ஓகே.
ம்.
எந்த ரோலும் பண்ணதில்லை.
ஆ.
எல்லாமே அவங்க எடுத்து கொடுத்தாங்க.
குடுத்தது தான்.
நாடோடிகள் மட்டும் நான் போட்டு போன காஸ்டியூம் பார்த்துட்டு கேமராமேன் சொன்னார், நீங்கள் போட்டிருக்க காஸ்டியூம் நல்லா இருக்குது.
ம்.
அப்புறம் அந்த கம்பெனியில் எடுத்த காஸ்டியூம்லாம் பார்த்தாரு.
ம்.
வேண்டாம், அது ரொம்ப லோக்கலாக இருக்குது. அவர் ட்ரெஸ்ஸு எஸ்பி ரோல் இது, பட்டு யூனிஃபார்ம் இல்லை, என்னோடய பர்சனல் ட்ரெஸ் போட்டு நடித்த ஒரு படம் அதுதான்.
ஓகே. ஆ. ஓ!
அதுக்கப்புறம் ஓனாய் ஆட்டுக்குட்டியும்
ஆ.
ம்.
நான் போட்டு போன ட்ரெஸ்ஸு பார்த்துட்டு மிஷின் சொன்னார், இந்த ட்ரெஸ்ஸு கொடுத்துருங்க, நான் உங்களுக்கு வேறு செட்டு வாங்கி தரேன். இல்லை சார் ஒன்றும் ப்ராப்ளம்னு ஃபஸ்ட் இயர் ஷூட்டிங் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டேன் அவன் காஸ்டியூமில்
ஆ.
ஆ.
வச்சுக்கோங்க. நான் சொன்னேன் உங்களுக்கு எங்கே எனக்கு இன்னொரு ப்ராப்ளம் என்ன, என் சைஸு வாங்க முடியாது,
ஓ! ஓகே.
ஆ.
திணறுவாங்க. தைக்க சொன்னால் தைச்சிடலாம். எனக்கு வந்து இந்த ஹைட்டுக்கு பிரெட்த்து ஜாஸ்தியாக இருக்கணும், திருப்பி ஆல்டர் பண்ணி குறைப்பாங்க, ரொம்ப கஷ்டம்.
ஆமா. <laughs>
பேண்ட்டு லென்த் இருந்தால் வேஸ்ட்டு கம்மியாக இருக்கும்.
ம்.
இப்படி நிறைய
ம்.
ஓகே.
சிக்கல்லாம் இருக்குது.
ஓகே.
ரைட்.
நீங்க ஏதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குலாம் போயிட்டு ஒரே நாள்ல 2 படங்கள் வந்து ஷூட் பண்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு சிக்கலான
அது பண்ணியிருக்கேன், இங்கே பண்ணேன்.
ம்.
நடந்திருக்கா? ஆ.
ஒரு படம் நைட் ஷூட்டு, ஒரு பக்கம் டே ஒன்று.
ஆ.
அப்படி ஒரு 6 டேஸ் நடித்தேன். லாஸ்ட் நாள் வந்து ஸ்பாட்டில் போய் உட்காந்து தூங்கிட்டேன் சோஃபாலேயே.
ஓ!
ஓனை ஆட்டுக்குட்டியும் மஞ்சப்பை,
ஓ!
ஓகே.
மஞ்சப்பை டே, ஓனா ஆட்டுக்குட்டி நைட்டு.
ஆமா.
5 டேஸ் இது, அதுவும் 5 டேஸ் நைட்டு.
ஆ.
இந்த கார் வந்து நிற்கும், வீட்டுக்கு போவேன், குளிப்பேன், இந்த கார் ஏறி போவேன். அப்புறம் அப்படி 5 டேஸ் நடித்தேன். லாஸ்ட் நாள் வந்து விமலும் லக்ஷ்மி மேனனும் என்கிட்ட பேசுவாங்க.
ம்.
எனக்கு அது பார்க்கும்போது சுற்றி எல்லாம் செட்டப் பார்க்கும்போது ட்ரீம் மாதிரி இருந்தது.
ஆ.
ம்.
இது ஒண்ணு.
அதாவது பாதி தூக்கத்தில் பேசிகிட்டு இருக்கேன்.
<laughs>
பட் டைரக்டர் வந்து சரி வேணாம் இன்னொரு நாள் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என் க்ளோஸ் மட்டும் தனியாக பேட்ச் ஒர்க்காக எடுத்தாங்க மஞ்சப்பையில்.
ஆ. ம்.
ஓகே.
ஆ.
தூங்கிட்டேன் நான்.
ஓகே.
அதுக்கப்புறம் 3 மாதம் வேலையே படல, வீட்டில் தான் உட்காந்துருந்தேன்.
ம்.
சார் அதே மாதிரி வேற ஏதாவது ஷூட்டிங்க்கு போய் உங்களுக்கு கடைசி வரைக்கும் ஷார்ட்டே வைக்காம அனுப்பிச்சுட்டு இருக்காங்களா சார்?
பண்ணியிருக்காங்க.
ம்.
எந்த படத்துக்கு சார்?
படம் பேர் சொல்லலை, அது மாட்டி வர விட்டாங்க.
ம்.
ஒரு இப்போ ரீசெண்டாக செகண்ட் லாக்டவுன் முடிஞ்சு கூப்பிட்டாங்கன்னு போனேன்.
ஆ.
திடுதிப்புன்னு கூப்பிட்டாங்க. அது கண்டினியூட்டி
ஓகே. ஆ.
ம்.
6 டேஸோ 5 டேஸோ ஷூட் இருக்கு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. அது ஃபாரஸ்ட் ஏரியா கூப்பிட்டு போயிட்டு 6 டேஸ் அங்கே இருந்தேன்.
ம்.
அந்த ஹோட்டலில் வந்து நிறைய ஆர்டிஸ்ட் இருந்தாங்க, நான் இருந்தேன். பேஸ்மெண்ட்டில் எல்லா ஆர்டிஸ்டோட அசிஸ்டன்ட்ஸ் இருக்காங்க.
ஓகே.
ம்.
டெய்லி காலைல அசிஸ்டன்ட் 6 மணிக்கு காத்துட்டு சார் டிஃபன் வாங்கிட்டு வரட்டா, நாங்கள் ரெஸ்டாரண்ட்டும் இல்லை, சரி வாங்கிட்டு வருவார், சாப்பிடுவோம், மத்தியானம் சாப்பிடுவேன். ஒரு காலும் வராது. நான் ஃபோன் பண்ணேன், யாரும் எடுக்க மாட்டாங்க ப்ரொடக்ஷனில். இப்படியே இருந்தேன் 6 நாள். ஆறாவது நாள் திடீர்னு ஒரு ஏடி வந்து சொன்னார், அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து சொன்னார், சார் நீங்கள் கிளம்பிடலாம், உங்களுக்கு இங்கே பண்ணல, நம்ம வேற ஒரு ஃபாரஸ்ட்டு பார்த்துருக்கோம், அங்கே பண்ணுவோம், அங்கே பேட்ச் ஒர்க் வருது, அப்போ சேர்த்து பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓகே.
ம்.
எப்போ கிளம்பணுன்னா நைட்டு ஒரு 4, காலைல 4 மணிக்கு வண்டி வரும், நீங்கள் போயிடுங்க சென்னைன்னாரு. இது கிருஷ்ணகிரி கிட்ட நடந்தது.
ஆ, ஆ.
ம்.
சரி சொல்லிட்டு 4 மணிக்கு எழுந்துச்சி குளிச்சேன்னு அசிஸ்டன்ட் சொன்னார்ல, நான் என் ஊர் பக்கம் தானே அப்படியே போயிடுறேன்னு அவரு போயிட்டார்.
ம்.
4 ஆச்சு 5 ஆச்சு, காலைல 4 மணிக்கு உட்காந்துருக்கேன்.
9 மணிக்கு வெளில வரேன். ஹோட்டல் ஓனர் சொல்கிறாரு, சார் எல்லோரும் போயிட்டாங்க, நீங்கள் தங்கியிருந்த ரூமுக்கு ரெண்ட்டு கொடுக்கல சார். என்னது ரெண்ட்டு கொடுக்கலையா அப்படின்ட்டேன்.
ஆஹா!
அப்புறம் அடிக்கிற அடிக்கிற யாரும் ஃபோன். அப்புறம் டைரக்டருக்கு ஃபோன் பண்ணி அந்த படத்தில் ஒர்க் பண்ணுற இன்னொரு மேனேஜர் லக்கிலி ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் அந்த பக்கம் இருந்தார்.
ஓகே. ஆ.
ஃபோட்டோ அடித்தா ரிட்டர்ன் வந்து சாயங்காலம் 5 மணிக்கு பிக்கப் பண்ணிட்டு வந்தாங்க.
அய்யய்யோ!
ம்.
அது மாதிரி நடந்திருக்கு.
கடைசில அந்த படம் வந்துச்சா வரலையா சார்?
ஆ.
வந்துச்சு, ஓடல
ஓ!
ஓடலையா?
ஓகே.
ஓகே.
ஓடலை.
இந்த மாதிரி எந்தெந்த மாதிரி படங்கள்ல வந்து ஐயோ ஆளை விடுங்கடா சாமி அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆகி நீங்க வந்து
நிறைய படம் நடந்திருக்கு. சொன்னா ஏன்னா அவங்க எல்லாம் இப்போ என் கான்டாக்டில் இருக்காங்க, நான்
நிறைய படமா?
ஓகே.
பேசிட்டு தான் இருக்கேன் அவங்ககிட்ட, சொல்லக்கூடாது.
பரவாயில்லையே!
நிறைய நிறைய படம் நடந்திருக்கு.
ஹானஸ்ட்டா பதில் சொன்னீங்களே சார். ஆனா ஓகே.
எப்படா விட்டு போவாங்களா இது இந்த மாதிரி தான்.
எதனால சார்? அது என்ன காரணமா இருக்கும்?
ரூம் கொடுக்க மாட்டாங்க,
ம்.
ஓகே.
எங்கேயா ஃபாரஸ்ட்டில் போய் நிறுத்திட்டு ரூமே கிடைக்கலன்னு போய் சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய நடந்திருக்கு.
ஓகே. ஸோ பொதுவா உங்ககிட்ட ஒரு கதை சொல்றாங்க அப்படின்னா, இந்தந்த விஷயம் இருந்தா அந்த கதைய நான் ஓகே பண்ணுவேன் அப்படின்ற மாரி உங்களுக்கு ஏதாவது இருக்கா சார்?
ஏ அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. இல்லை வல்காரிட்டி இருந்தால் பண்ண மாட்டேன். டைலாகாக இருந்தால் பரவாயில்ல, சீக்வன்ஸாக இருந்தால் I don't do, I never do. ஏன்னா இப்போது உங்களுக்கு அவுட் ஸ்கோர் சென்னை விட்டு வெளியில் போனீங்கன்னா அங்கே நிறைய ஷூட்டிங்ஸ் நடக்குது. இது 2 ஆஃபர் வந்தது இதுமாரி ரொம்ப சைல்டு அப்யூஸ் கேரக்டர்ஸு.
ஓ!
ம்.
எனக்கு பண்ண தெரியாது, பண்ணவும் முடியாது. I cannot, நடிக்க கூட வராது சொல்லிட்டேன்.
ஓகே.
இந்த மாதிரி ரோல்ஸு அது எதாவது சொல்லி அவாய்ட் பண்ணுவேன்.
ஓகே. யூசுவலா நீங்க ஒரு படத்துல நடிக்க போறீங்கன்னா அங்க ஒரு கேங் ஃபார்ம் பண்ணிடுவீங்களாமே, கோ ஆர்டிஸ்ட் உங்களுக்கு.
அது நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. ஃபன் பண்ணுறதுக்கு தான் அது.
ஆ ஆ
அதான் அங்க அப்படியே பேசும்போது அப்படியே அந்த மாரி ஒரு பெஸ்ட் கேங் அமைஞ்ச படம் எந்த படம்?
பேசும்போது வருதான். இந்த குள்ளநரி கூட்டம்.
ஆ.
ஓகே.
இப்போது வினய் சார் கூட நடிக்கிறேன் ஒரு படம். அதில் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நடிக்கிறாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸு டீசலில் நிறைய கேங்கு ஃப்ரெண்ட்ஸு தான்.
ஓகே.
யூஸ்வலாக நாங்கள் ஒரு 10-15 years of friends.
ம், ம்.
Though we don't meet இல்லை, அது என்றைக்கு மீட் பண்ணுறோமோ அன்றைக்கி ஸ்கூல் கிளாஸ்மேட்டு மாதிரி தான் ரெஸ்யூம் ஆகிடும்.
ம்.
அது உடனே திருப்பி அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ரெஸ்யூம் ஆகும்.
ஓகே.
அது 5 வருஷம் நம்ம நடந்த
எல்லா விஷயங்களையும் அந்த டைம்.
காமெடி விஷயங்கள் ஷேர் பண்ணிப்போம்.
அ, அ, ஆ.
அப்புறம் கஷ்டம் என்னெல்லாம் பட்டோம், எந்தெந்த ப்ரொடக்ஷனில் என்னென்ன பிரச்சனை வந்தது, நம்ம என்ன பண்ணோம் பிரச்சனை அவங்களுக்கு எல்லாம் சொல்லி ஷேர் பண்ணுறது தான்.
ம். ஓகே.
நீங்க பண்ண பிரச்சனைன்னு ஒரு ஹிண்ட் கொடுத்தீங்களே சார். நீங்க யூஸ்வலா எந்தெந்த மாதிரி விஷயங்களுக்கு கொஞ்சம் கோவப்படுவீங்க? இல்ல ப்ரொடக்ஷன் சைட்ல வந்து இப்படி இது கொடுக்கல?
எனக்கு பங்க்சுவாலிட்டி ப்ராப்ளம்.
ஆ.
ம்.
நான் கரெக்ட் டைமுக்கு போகிற ஆள். கரெக்ட் டைமுக்கு ஆரம்பிக்கலைன்னா கோபம் வரும்.
ம்.
சும்மா பேசிகிட்டே இருப்பாங்க உட்காந்து, இங்கே வைக்கலாமா அங்கே வைக்கலாமான்னு. அப்போ வெளியில் காட்டிக்கூடாது நம்ம. அப்படி நம்ம அதுக்கு தான் சம்பளம் கொடுக்குறாங்க, உட்காரத்துக்கு தான் சம்பளம் கொடுக்குறாங்க, சேர்த்து தான் கொடுக்குறாங்க.
கண்டிப்பா.
அந்த நேரம் கொஞ்சம் வைல்ட் ஆகிடும் மைண்டு.
சரி, இப்ப ஏதாவது ஒரு படம் வந்து உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து, ஏதாவது ஒரு ரீசனுக்காக நீங்க மிஸ் பண்ணியிருப்பீங்க. லைக் வேற ஏதாவது படத்துல நீங்க கமிட் ஆயிருக்கலாம், டேட் காரணமாக. அந்த மாரி வந்து பட் அந்த கேரக்டர் வந்து பயங்கரமா பேசப்பட்டிருக்கும். அந்த மாரி ஏதாவது கேரக்டர் மிஸ் பண்ணியிருக்கீங்களா சார்?
இல்லை, அப்படி வந்ததே இல்லை இது வரைக்கும். எனக்கு வந்த கேரக்டரில் அந்த மாதிரி வேறு யாரும் பண்ணதான் எனக்கு ஞாபகம் இல்லை.
ஓகே.
பட்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நான் பண்ண படங்களே வேற ஆள்கிட்ட போயிட்டு என்கிட்ட வந்திருக்கலாம் இல்லையா?
ஆ, இருக்கலாம்.
ஆ.
ஸோ அதுக்காக நான் ஃபீலே பண்ணுறது இல்லை. ஏன்னா நான் பண்ண படங்கள் எடுத்திங்கன்னா ஒரு 20 to 25 films நல்ல பேர் வாங்கி கொடுத்துருக்கு.
ஓகே.
அதெல்லாம் வேற ஆள்கிட்ட போயிட்டு என்கிட்ட வந்திருக்கலாம். என்னோட சீனியர் ஆர்டிஸ்ட்டு, என்னோட பெட்டர் ஆர்டிஸ்ட் கிட்ட போயிட்டு டேட் இல்லாமல் என்கிட்ட வந்திருக்கலாம்.
சார், நாங்க யூசுவலா படத்துல பார்க்கும்போது நீங்க இந்த அளவுக்கு ஹைட்டா நாங்க தெரிஞ்சது இல்ல. நாங்க பார்க்கும்போது நீங்க சிமிலரா வந்து ஹீரோக்கு அவங்களுக்கு ஈக்குவலான ஹைட்டா தான் இருக்கு. என்ன நடக்கும் ஆக்சுவலி?
அதாவது டூ ஷார்ட்டாக எடுப்பாங்கல்ல, அப்போ ஹீரோ என்னோட குள்ளமாக இருக்காருன்னா, இல்லை கூட கோ ஆர்டிஸ்ட் குள்ளமாக இருக்காங்கன்னா காலை ஸ்ட்ரெச் பண்ணி நிற்போம்ல, அப்போ நிற்க இப்போ ஓட்டு ஷோல்டர் எடுக்கும்போது சஜஷன் சொல்லுவாங்க.
ஆ. அப்படி நிக்க சொல்லிடுவாங்களா? ஆ.
எடுக்கும்போது இப்படிலாம் வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நிற்க சொல்லுவாங்க. இல்லாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப கேமராமேனுக்கு ஆங்கிள் கம்போஸ் பண்ண முடியலன்னா உட்கார சொல்லிடுவாங்க. ரெண்டு பேர் இப்போ உட்காந்துருக்கோம்ல,
ஓகே.
ஆ.
அது மாதிரி உட்காந்து பேச சொல்லிடுவாங்க.
ஓகே.
ஹைட்டு இஷ்யூ வரும்போது டிஸ்அட்வான்டேஜ் ஆயிருக்கு நிறைய இடத்துல.
இருக்கு.
ஹைட்டு
ம்.
ம்.
சார், ஒருவேளை நீங்க ஆக்டர் ஆகலைன்னா என்ன சார் ஆயிருப்பீங்க?
ஒன்றும் இருக்க மாட்டேன்.
<laughs> சார்.
இல்லை, நான் நிறைய ஃபீல்டில் ஒர்க் பண்ணியிருந்தேங்க.
ஆ.
நான் வந்து எனக்கு இவ்வளோ படம் நடக்குது இல்லை, ஒரு 3 படம் தான் நான் சான்ஸ் கேட்டு கிடச்சிது எனக்கு.
ஓகே.
ஃபஸ்ட்டு நாடோடிகள், அப்புறம் வேறு ஏதோ ஒரு படம், அப்புறம் இந்தியன் 2.
ம்.
சங்கர் சாரை துரத்து துரத்தி துரத்தி தான் சான்ஸ் வாங்கினேன்.
ஓ!
ம்.
அதில் அந்த சின்ன சீன் நடிக்கிறது எனக்கு கொடுத்தாரு. Was very happy. I look forward to work with him again.
ம்.
ம், ம்.
எனக்கு சங்கர் சாரை பர்சனலாக ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஓகே.
ஏன்னா அவர் ரொம்ப சென்ஸ் ஆஃப் ஹியூமர் உள்ள ஒரு ஆக்ட். அவர் இப்போ காமெடி படம் பண்ணால் ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
யா.
ம்.
அவ்வளோ அவர் பேசிக்காக பேசும்போது நல்ல ஹியூமர் சென்ஸோட தான் பேசுவார்.
ம்.
இன்னும் நிறைய படம் அவர் கூட ஒர்க் பண்ணணும்னு எனக்கு ஆசை, சங்கர் சார் கூட.
ஆ.
அந்த 3 படம் தான் நான் வந்து கேட்டு எனக்கு ரோல் கிடச்சிது.
சூப்பர். ஓகே.
அது மாதிரி நான் எந்த படம் அது எதுக்கு சொல்கிறேன்னா, நிறைய வேலை பண்ணியிருக்கேன், நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜாப்ஸ் நான் பண்ணியிருக்கேன் நடிக்கிறதுக்கு முன்னாடி.
ம்.
ம்.
அதனால் நான் கேட்டு எங்கேயுமே எனக்கு இது வரைக்கும் வேலை கிடச்சது இல்லை,
ஓ!
ஆட்டோமேட்டிக்கா அமைஞ்சது.
தானாக வந்தது தான்.
ஓகே.
21 வயசில் 20 வயசில் காலேஜ் முடிக்கும் போது, காலேஜ் ஃபைனல் எக்ஸாம் முன்னாடி நான் வேலைக்கு சேர்ந்துட்டேன்.
ஓ!
ம்.
அங்கேருந்து யாராவது சொல்லுவாங்க, அப்படி யாரையோ போவேன், எங்கேயோ வழியில் பார்ப்பேன், இன்ட்ராக்ட் பண்ணுவேன். அப்போ என்ன வேலை செய்கிற, இங்கே வேலை செய்கிற, எவ்வளோ சம்பளம், 700, எங்கள் ஆஃபீஸ்க்கு ஒரு 1000 ரூபா இருந்தோம்.
ஓ!
ம்.
உடனே அங்கே போய் சொல்லிவிட்டு ஒரு ரிலீவ் எழுதி கொடுத்துட்டு, ரெசிக்னேஷன் எழுதி கொடுத்துட்டு இங்கே போய் ஜாயின் பண்ணணும்.
ஓகே.
அப்படியே என்னை கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி தான் வேலை கிடச்சிது.
ம்.
நானாக அப்ளை பண்ண அப்போது வந்து இருந்தது உங்களுக்கு வந்து ஒரு 4-5 ப்ரைவேட் கம்பெனிஸு, இல்லை பிஎஸ்ஆர்பி. உங்களுக்கு தெரியுமா பிஎஸ்ஆர்பினா banking service recruitment board, RRB railway recruitment board,
okay.
ஆமா.
UPSC, TNPSC தான் இருக்குது.
ம்.
கவர்மெண்ட் ஜாப்னா அந்த மாதிரி ஆப்ஷன் எக்ஸாம் அதெல்லாம் எழுதியிருக்கேன்,
ஓகே.
ம்.
ஆ.
அதெல்லாம் வந்ததே கிடையாது.
<laughs>
அப்புறம் ப்ரைவேட் கம்பெனிஸ் இருக்குது, அங்கெல்லாம் வந்து வரும், கால் ஃபார் பண்ணுவாங்க. அது சிலதெல்லாம் இன்டர்வியூ வரைக்கும் போயிட்டு வந்திருக்கேன்,
ம்.
ஓகே.
கிடைக்கல எனக்கு. ஷூ நடிக்கிறது அப்படி தான், யாருக்காவது நம்ம ஃபோட்டோ காமிச்சாலோ.
ம்.
பட் நான் ஆரம்ப ஸ்டேஜில் மோட்டார் சைக்கிளை சுற்றி ஃபோட்டோஸ் கொடுக்கும்போது நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது,
ஆ. ஓ!
ஆ.
நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி. ஃபஸ்ட்டு வந்த பீரியட்லலாம் வந்து ஒரு அப்போ என்ன ரொம்ப கம்மி சம்பளம் எனக்கு.
ம்.
ஒரு நாளைக்கு வளசரவாக்கம் சைடு சுற்றுவேன், மேப் ஏற்ற மாதிரி. ஒரு நாளைக்கு தேனாம்பேட்டை, ஒரு நாளைக்கு டீனா. அப்போ அந்த வாட்ஸ்அப் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் இந்த நம்மள மாதிரி நடிக்கிறாங்களே சான்ஸ் கேட்டு, அவங்க வந்து நோட் புக் வச்சுருப்பாங்க, அவங்கள்ட்ட இந்த அட்ரஸை காப்பி பண்ணுறது,
ஆமா. ஓ!
ம்.
அந்த மாதிரி தான் ஷேர் பண்ணிப்போம். எல்லாம் ஷேர் பண்ணி இவ்வளோ ஆல்பம் வச்சுருப்பான் கையில். ஒவ்வொருத்தராக கொண்டு போய் கொடுத்துட்டு கொடுத்துட்டு வருவோம்.
ம்.
அப்போ நிறைய கிடச்சிருக்கு எனக்கு.
ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டுக்கு வருஷத்துல இருக்கக்கூடிய 365 நாள்ல எவ்வளோ நாள் வேலை இருக்கும்?
அதை சொல்ல முடியாது, டிபெண்ட்ஸ்.
ஆ.
டிபெண்ட்ஸ்.
இல்ல உங்களுக்கு மேபி வந்து ஒரு லாங் பிரேக் இருந்திருக்கா லைஃப்ல வந்து?
இருந்திருக்கு. மாநகர் ரிலீஸ் ஆனோன்னு இருந்தது.
ம்.
ம்.
மாநகர் ரிலீஸ் ஆனோன்னா மார்ச்சில் ரிலீஸ் ஆச்சு. அந்த ரிலீஸ் அன்றைக்கி டேட்டுக்கு அடுத்த நாள் எனக்கு நிறைய ஃபோன் வந்தது.
ஆ.
ம்.
நிறைய டேரக்டர்ஸு ஆக்டர்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணாங்க, நல்லா பண்ணியிருக்கீங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல்னு. அப்போ ஒரு டேரக்டர் சொன்னார், இனிமேல் பயங்கர பிரேக்குன்னாரு. நான் நம்பிட்டு உட்காந்தேன்.
ஓ! அந்த பிரேக் சொல்லியிருக்காரு அவரு.
அவர் சொன்னா
ஆ.
ஓகே.
என்ன பிரேக்கு தெரில, 9 மாதம் ஒரு ஃபோன் வரலங்க. That was March release. நான் நடிக்கிறது அடுத்து இரவுக்காயிரம் கண்கள். நெக்ஸ்ட் ஜான்வரி தான் நடிக்கிறேன்.
ம்.
ஏப்ரல் டு ஜான்வரி ஒரு வேலை இல்லை.
ஓகே.
அந்த கேப்ல வந்து உங்க ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி பேலன்ஸ் பண்ணிப்பீங்க?
இது கஷ்டமாக தான் இருக்கும் எல்லாருக்கும். ஏன்னா it happens to any actor இல்லையா?
ம்.
ஆ.
ம்.
365 டேஸில் 200 டேஸாவது நடிக்கணும்.
ம்.
ஃபஸ்ட்டு போர் அடிக்குங்க. நீங்கள் நடிச்சிட்டே இருந்துட்டு வீட்டில் வந்து உட்காந்திங்கன்னா போர் அடிக்கும். எனி ப்ரொஃபஷன் நீங்கள் என்றைக்கு இருந்தாலும் ரிட்டையர் ஆனவங்களை கேட்டால் தெரியும். இப்போ கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்காங்க, வீட்டுக்கு வந்தோன்னா ரொம்ப அப்செட்டாக இருப்பாங்க.
ஆமா.
1 மந்த் அப்புறம் அப்படியே சிக்காயிடுவாங்க. அது மென்டலி சிக்காக இருந்தாலும் தான் ஃபிசிக்கலி சிக்காக இருக்குது. அண்ட் we meet people இல்லையா, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் ஒர்க் பண்ணுறதும் சரி, மீட் பண்ணுற ஆளுங்களும் சரி, அந்த ஃபன் கிடைக்காது எங்கேயும்.
ம்.
யா.
ரைட். ஸோ தமிழ்ல வந்து மோஸ்ட்லி போலீஸ் கேரக்டர்ஸ் வருது சார். பட் அதர் லாங்குவேஜஸ்ல எந்த மாதிரி கேரக்டர்ஸ் லைக்?
மலையாளத்தில் பண்ணியிருக்கேன். அங்கே ஒரு 2 படம் 3 படம் போலீஸாக பண்ணேன்.
ஆ.
அதுக்கப்புறம்
ம்.
அதுலயும் போலீஸ்.
பண்ணியிருக்கேன் டாக்டர். இப்போ அப்ரஹாம் மாஸ்டர் படத்தில் டாக்டராக தான் பண்ணேன்.
ஓகே. பட் என்னைக்காவது போலீஸ் ரோல் வந்து நீங்க அப்பா வேண்டாம்ப்பா நான் நிறைய போலீஸ் ரோல் பண்ணிட்டேன்னு ரிஜெக்ட் பண்ணிருக்கீங்களா சார்?
ம்.
பண்ணிவிட்டு அப்புறம் ஃபீல் பண்ணி திருப்பி நடிப்பேன்.
ஐயோ! திரும்பியும் போவீங்களா? ஆ.
ஃபீல் பண்ணி நடிப்பேன். ஏன்னா வேலை ஒன்றும் வராது,
ஓகே.
ம்.
போர் அடிச்சிடும்.
ஆ.
இது அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கு போகிறாங்க ஷூட்டிங், அப்படியே கும்பலாக உட்காந்து பேசிட்டு.
ஓகே.
ஆ.
இல்லை எதுக்கு சொல்கிறேன்னா, ப்ரொஃபஷனல் ஒழுங்காக பண்ணுவோம், சின்சியராக பண்ணுவோம்.
கண்டிப்பா.
And meeting people and chatting with people இருக்கிற ஹாப்பினஸ் வேறு எங்கேயும் கிடைக்காது.
ம்.
இந்த ப்ரொஃபஷனில் இருக்கிற மாதிரி, சினிமாவில் இருக்கிற மாதிரி.
யா யா யா. யா.
ஓகே.
ஸோ இப்போ ஒரு பயங்கரமான ஒரு ஆக்டரா இருக்கீங்க சார். பட் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த நடிப்பு அப்படின்றது எல்லாருக்கும் அப்படி டக்குன்னு வந்துருமான்னு கேட்டா இல்ல. அந்த மாதிரி நிறைய சொதப்பு சொதப்பு சொதப்பி டேரக்டர் கடுப்பேத்திருக்கீங்களா சார்?
இல்லை, நீங்கள் சொல்கிறது பயங்கரமாக நடிகர் இல்லை நான் ஃபஸ்ட்டு.
இனிஷியல்.
ரெண்டாவது, ஆரம்ப காலத்தில் யாரும் சொதப்புறது இல்லை.
ஆ.
இப்போவும் சொதப்புவேன்.
ஆ.
Okay.
Chances are there.
ம்.
என்ன பண்ணாலும் அந்த லைன்ஸும் அந்த சீனும் புரியலன்னா சொதப்ப தான் செய்வேன்.
ஓகே. ஆ.
சொதப்ப திருப்ப மார்க்கை தாண்டி போய் நிற்பேன், மார்க்கு முன்னாடி நிற்பேன். அதெல்லாம் பண்ணியிருக்கேன். இப்போ கூட ஃபோக்கஸ் விட்டு வெளில போவேன், கேமரா இவ்வளோ தான் இருக்கும், கை வெளில போயிடும்.
ஆ.
ம்.
அதெல்லாம் நான் இப்போவும் சொதப்பிட்டு தான் இருக்கேன்.
ஓகே.
அதெல்லாம் ஒன்றும் இது இல்லை. ஏன்னா இப்போ நடிக்கும் போது ஒரு படத்தில் போன படத்தில் பண்ண மிஸ்டேக் இந்த படத்தில் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன்.
ம்.
இங்கே புதுசாக ஒன்று பண்ணுவேன்.
ம்.
அது எடிட்டர்ஸ்க்கு தான் நன்றி சொல்லணும்.
அந்த மாரி.
ஏன்னா பண்ணுற மிஸ்டேக் எல்லாம் கவர் பண்ணி அவங்க ஜாயின் பண்ணுவாங்க.
ஓகே.
ம்.
அங்கே ஏதாவது க்ளோஸ்அப் போட்டுருவாங்க.
ஏதாவது பிரச்சனை வரும்.
ஓகே.
ஓகே.
இப்போ போலீஸ் தவிர எனக்கு இந்த மாதிரி ரோல்ஸ் வந்து நடிக்கணும்னு ஒரு ஆசை இருந்திருக்கும்.
Negative, any negative role okay, I am comfortable with.
ah.
Comedy பண்ணுவேன்ல, காமெடி ட்ரை பண்ணணும், இது வரைக்கும் பண்ணல.
ஆ.
ஏன்னா நான் காலேஜில் காமெடி தான் நிறைய பண்ணியிருக்கேன், ட்ராமாஸில் காமெடி தான்.
ஆ.
அப்புறம் தியேட்டரில் பண்ணும்போது சீரியஸ் ரோல்ஸ் தான் பண்ணேன்.
ம்.
தியேட்டர் ஆர்டிஸ்ட்டாக இருந்தேன் இங்கே. ரைட்டர் மிஸ்டர் ஏஎல் ஆனந்த் தான் எனக்கு குரு.
ம் ம் ம்.
ஒரு பாலாஜி சார் படம்லாம் எழுதியிருந்தார், அவரோட தியேட்டர்ஸ் தான் நடிச்சிட்டு இருந்தேன்.
ஸோ அதே மாதிரி சார், வேற ஆர்டிஸ்டோட நடிக்கும் போது ஏதாவது ஒரு ஹீரோ இல்லை ஏதோ ஒரு ஆர்டிஸ்ட் பார்த்து கொஞ்சம் நர்வஸ் ஆகிருக்கிறது அந்த மாதிரி இருக்கீங்களா சார்?
இல்லை, ஆனதே இல்லை. பெரிய ஹீரோஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் நடிக்கிறது. நான் ஜேபிஎம் நடித்ததாகட்டும், நிறைய படம் நடிச்சிருக்கேன்.
ம் ம்.
பிரசாந்த் கூட நடித்தேன், சிவகார்த்திகேயன் கூட காக்கி சட்டை நடித்தேன்.
ம், ஆமா.
அவங்க நம்மளை கம்ஃபர்ட் ஆக்கிடுவாங்க ஃபஸ்ட்டு.
சூப்பர். ஆ.
இது வரைக்கும் ஆனதில்லை எனக்கு ஆனதே இல்லை.
பக்கா.
ஏதாவது ஒரு சில படங்கள்ல வந்து கோ ஆக்டர் கூட நடிக்கும் போது பா என்னம்மா நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்களே வியந்து ஆச்சரியப்பட்டு பார்த்த ஒரு நடிகர்?
நிறைய நிறைய, அதாவது நமக்கு முன்னாடி இருக்கிற சீனியர் ஆர்டிஸ்ட் இருக்காங்கல்ல, அவங்க பின்னாடி நம்ம ஜூனியருன்னு சொல்கிறோம்.
ஆமா. ம்.
நிறைய பேர் அவங்கள சீனியர்னு சொல்லணும், ஜூனியர் ஆக்டர் சொல்லக்கூடாது.
ம்.
பின்னாலேருந்து இவங்களோட பயங்கரமாக ரியாக்ஷன் கொடுத்துட்ருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஓ! ஆ.
அதேமாதிரி நான் ஃபஸ்ட்டு ஜாம்பவான் நடிக்கும்போது என்கிட்ட பேப்பரை கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ம்.
இது எப்படி பேசணும், என்ன ஆட்டிடியூடில் பேசணும் ஒன்றும் தெரில. அப்புறம் கான்ஸ்டபுளாக நடிக்கிறதுக்கு நடிகை இதுலேருந்து வந்திருந்தாங்க, இந்த நடிகர் சங்கமும் இதுலேருந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் அசோசியேஷன்லேருந்து.
ம்.
ஓகே.
அங்கே நிறைய பேர் இருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் கொடுத்தாங்க, எனக்கு கொஞ்சம் படித்து காட்டுங்கன்னா நடிச்சே காட்டிட்டாங்க.
ஆ.
ஆ.
ஓ!
நான் பேப்பரே தொடலை, அப்படியே நடித்தேன் போயிட்டு.
சூப்பரு.
அவங்களாம் தான் இன்ஸ்பிரேஷனு நமக்கு. ஏன்னா அவங்க இப்படி பண்ணுவாங்க அவங்க
வாவ்!
ம்.
பர்ஃபார்மன்ஸாக. நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டு, தியேட்டர்ஸ்லேருந்து வந்தவங்க,
ஓகே.
காலேஜ் பசங்க, அது மாதிரி சின்ன பசங்க இருக்காங்கள்ல, Child artist.
Child artist.
அவங்களாம் வந்து என்ன கிராஸ்பிங்க.
ஆ.
இப்போலாம் பார்த்து கண்ணில் தண்ணி வந்துடும் எனக்கு அந்த மாதிரிலாம் குழந்தைங்கள பார்க்கும்போது.
ஓகே.
ம்.
இப்போ நான்லாம் உள் வாங்கி பேசி ஏதாவது ப்ரூவ் பண்ணணும், சாதிக்கணும், இப்படிலாம் நினச்சி நடிக்கிறோம்.
<laughs>
அவங்களாம் வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் உள் வாங்கி டக்குன்னு நடிச்சிடுறாங்க.
ஓகே.
ம்.
அது எப்படி பண்ணுறாங்கன்னே தெரில.
ஸோ அதே மாதிரி இப்போ இது வரைக்கும் நீங்கள் நடித்த ரோல்ஸ்லேயே இது எனக்கு பயங்கரம் சேலஞ்சிங்காக இருந்தது, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், இல்லை நான் நிறைய டேக் வாங்கினேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு பர்டிகுலர் சீனோ ரோலோ?
இல்லை, பண்ணதே இல்லை அது மாதிரி. இல்லை, அது மாதிரி பண்ணதே இல்லை.
எதுனாலும் பட்டு பட்டு நம்ம பண்ணிடலாம்.
பட்டு பட்டுன்னு இல்லை, அவங்க டேக் ஓகேன்றாங்கன்னா நம்ம நல்லா நடித்தோமா, இல்லாட்டி இவ்வளோ தான் இவனுக்கு வரும்னு சகிச்சுட்டு ஓகே சொல்கிறாங்களான்னு தெரியாது.
ஆ.
ஓகே.
மானிட்டர் போய் பார்ப்பீங்களா?
ஆஹா, பண்ணவே மாட்டேன், பண்ணவே மாட்டேன்.
ஆ. ஓகே.
பண்ண நானே 1 to 1 more 1 more நானே கேட்டுட்ருப்பேன்.
ம்.
ஓ! ரீசென்ட் டைம்ஸ்ல நீங்க பார்த்து ரசித்த ஒரு படம். தமிழா இருக்கலாம்.
மெய்யழகன்,
மெய்யழகன்.
ஓகே.
மெய்யழகன்.
ஓகே.
அதனால தான் உங்களுக்கு பிரேம்குமார் கிட்ட இருந்து நீங்க காலை வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. சூப்பர். அதே மாதிரி உங்க லைஃப் டைம்லயே சார் ஒரு படத்தை நான் நம்பர் ஆஃப் டைம்ஸ் நான் பார்த்திருக்கேன், என்னோட ஃபேவரட் படம் அப்படின்னு?
ஆ.
நிறைய நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு சிவாஜி சார் நடித்த ராஜா,
ம்.
ஓகே.
அதுக்கப்புறம் நான் கேசட்டே வாங்கி வச்சேன்.
ம்.
ம்.
அதுக்கப்புறம் சகலகலாவல்லவன் கமல்ஹாசன் சார்து, அப்புறம் கில்லி,
கில்லி.
ம்.
நீங்க நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லி நாங்க கேட்டிருக்கோம் கில்லி படம்.
துப்பாக்கி.
ஆ.
ஆ.
துப்பாக்கி நான் நடிக்காத படமாக சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஆமா.
துப்பாக்கி இதெல்லாம் நிறைய வாட்டி பார்த்த படம்.
ஓகே.
நீங்க நடிச்சதுலயே திருப்பி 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 பார்த்த ஒரு படம்னா?
நான் நடிச்சது திருப்பி திருப்பி பார்த்த படம் குள்ளநரி கூட்டம்.
அதுதானா?
குள்ளநரி ஏன்னா டிவியில் போட்டே இருக்காங்க.
ஆமா.
அதனால.
உங்க அப்பா கூட வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு பார்ட்டா இருந்திருக்காரு.
எடிட்டராக இருக்கார், மலையாளம்.
எஸ், அதுல மலையாள இண்டஸ்ட்ரியில கூட வந்து அவார்டு வாங்கியிருக்கிறதா நாங்க பார்த்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த கனெக்ஷன் உங்களுக்கும் அப்பாவுக்கும் இருக்கிற அந்த கனெக்ஷன் எப்படி?
அப்பா இருக்கிற வரைக்கும் நான் சினிமாக்குள்ளேயே வரல.
ஆ.
ஸ்ட்ரிக்டா அவர் வரக்கூடாதுன்னு ஏதாவது சொல்லியிருந்தாரா?
இல்லை, அவர் நான் ஃபஸ்ட்டு நடிக்க சுற்றிட்டு இருக்கும்போது என்கரேஜ் பண்ணார்.
ஆ.
அதுக்கப்புறம் வேடாண்டா சினிமானார். அப்புறம் வேறு வேறு கம்பெனிஸ்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் நான்.
ஆ.
அப்புறம் 29 இயர்ஸ்லாம் திருப்பி உள்ளே வந்து சாபு சார் திருப்பி கனெக்ட் ஆகி அப்புறம் அப்படியே போய் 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 நான் நடிக்க வரும்போது 40 42 வயசு எனக்கு.
ஓ!
அந்த ஏஜ்ல தான் என்ட்ரியே கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். அது ஜாம்பவான், நாடோடிகள், குள்ளநரி கூட்டம், தெய்வ திருமகள் அப்படி லைனாக வந்தது.
ஆ.
ஓகே.
மேபி நீங்க முன்னாடியே நடிச்சிருந்தா வேற ஒரு எக்ஸ்போஷர் உங்களுக்கு கிடைச்சிருக்குமா சார்?
இல்லை, அதான் சொல்ல வந்தேன்.
ஆ.
டான்ஸ் ஆட தெரியுமான்னு கேட்டு பயமுறுத்தி அனுப்பிட்டாங்க.
ஆ. <laughs>
இது நமக்கு வராது போல இருக்குது, அப்படி நடிப்பு வராது போல இருக்குன்னு நினச்சிட்டேன்.
ம்.
ஓகே.
ஆ.
ஸோ ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணியிருக்கீங்க சார் சினிமா பத்தி. இப்போ வர அப்கமிங் ஆக்டர்ஸ்க்கு ஏதாவது ஒரு டிப் கொடுக்கணும் அப்படின்னா என்ன சார் சொல்லுவீங்க?
டிப்புன்னா அவங்க தான் எனக்கு கொடுக்கணும் டிப்பு. நல்லா சம்பளம் பேசுகிறாங்க.
ஆ.
ஓகே.
நம்ம எசிடேட் பண்ணுவோம்ல,
ம்.
ஆமா.
கேட்கலாமா தப்பாக நினைப்பாங்களான்னு.
ம்.
அவங்க கூச்சம் இல்லாமல் கேட்குறாங்க
ஆ.
ஆ.
இப்போ வர அடுத்த ஜென்ரேஷன். அப்புறம் அவங்க வெல் எக்யூப்டாக இருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து இப்போ நாங்கள்லாம் பார்க்கணுன்னா படத்தெல்லாம் பார்க்கணும், தியேட்டருக்கு போய் தான் பார்க்கணும்.
ஓகே.
அப்போ நாங்களாக இருக்கும்போது இப்போ நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்துடுச்சு.
ம்.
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 அவங்க நடிக்க சொல்லித்தராங்களோ இல்லையோ சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாங்க. அது ஒன்று. ரெண்டாவது யூடியூப்பில் நிறைய கோர்சஸ் இருக்குது, ஆக்டிங் கோர்சஸ்ஸு ஃப்ரீயாகவே இருக்குது.
ம்.
ஓ!
ஆ.
ஸோ அதெல்லாம் நானும் பார்க்குறேன். அது
ம்.
ஆ.
இப்ப பாக்குறீங்க?
யூடியூப்பில் இப்பவும்
ஆ.
ஓகே.
பார்க்குறேன் யூடியூப்பில்.
அது எந்த அளவுக்கு சார் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு?
ஆ.
இல்லை, சின்ன சின்ன ஹிண்ட்ஸ் கொடுப்பாங்க அவங்க.
ம்.
ஓகே.
ஆக்டிங்னா என்ன, அதை வந்து எமோஷன்னா என்ன, இப்படி நிறைய ஹிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது
ஓ!
ம்.
அதில். அது ஃபுல்லாக அதோடைய அப்சர்வ் பண்ணி இன்டென்சிவாக கற்றுக்கணும்னு இல்லை, சிலதெல்லாம் புரியும், சிலது புரியாது. சில ஹிண்ட்ஸ் நமக்கு ஸ்ட்ரைக் ஆகும், நம்ம கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு ஒரு சிலது நம்ம தப்பு பண்ணுறோன்னு அதில் கண்டுபிடிச்சிடலாம்.
ம். ம்.
சார், இந்த ஒரு பர்ட்டிகுலர் ஆக்டரோட நான் என்னோட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்து ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் யார்?
பிரபு சார்.
ம்.
ஆ, ஓகே.
பிரபு சார் கூட நான் அவர் இல்லை, அட்லீஸ்ட் பிரபு அவர் பேரை கூட நடித்தேன் இப்போ.
விக்ரம் பிரபு.
விக்ரம் பிரபு.
இல்லை தர்ஷன் சொல்லிட்டு மிஸ்டர் தர்ஷன்,
ஆ, ஓகே.
ஆமா.
லெனின் பாண்டியன், அவர் படத்தில் நடித்தேன். பட்டு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் நான் ஷேர் பண்ணல.
ம்.
ஓகே.
ஃபோன் கட்டு தான் இருந்தது அதில் எனக்கு.
ஓ!
அவர் கூட
ஓ!
Okay.
ஃபோனில் பேசுகிற மாதிரி அதே ஒரு பிளெஸ்ஸிங் தான் நினச்சேன். சரி, உங்கள் தாத்தா கூட நடிக்கணும்னு நினச்சேன்.
<laughs>
உங்கள்கிட்ட அட்லீஸ்ட் ஃபோன் பேசுகிற மாதிரி நடிச்சேன்னு நினச்சேன்.
ஓகே.
So nice sir. Okay sir. So உங்களோட நெக்ஸ்ட் அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ்லாம் என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு?
அது பைப்லைனில் இருக்குது. நான் நடிச்சுட்டு அது ரிலீஸ் ஆனப்புறம் சொல்கிறேன்.
ஆ. ஆ, அப்படியா?
ஏன்னா ஒன்று அட்வான்ஸ் வாங்கலை, இப்போ நான் கமிட் பண்ணக்கூடாது.
சரி. ஆ.
அப்படியே அட்வான்ஸ் வாங்கி நடித்தாலும் அது படத்தில் இருக்கணும்.
இருக்கணுமா? ஆ.
இப்போ அது நம்பிக்கையே இல்லை எனக்கு.
ஆமா.
நிறைய படத்தில் ஃபுல் படம் நடிப்போம், ரெண்டு சீன் தான் இருக்கும்.
ம்.
அது நடிச்சதுக்கப்புறம் சொல்கிறேன்.
ஓ, ஸோ நைஸ் சார். இன்னைக்கு ரொம்ப நேரமா ரொம்ப அழகா நாங்க கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப டான் டான்னு டிரான்ஸ்பரண்டா, ஹானஸ்டா, ஜென்யூனா பதில் சொல்லியிருந்தீங்க. நீங்க நடிக்கிற எல்லா ப்ராஜெக்ட்ஸும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும்னு சொல்லி Jaya TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you Brinda,
Thank you sir.
Thank you for joining.
thank you Aishwarya. Jaya TV நேயர்களுக்கு இவ்வளோ நேரம் பொறுமையாக நான் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருந்ததுக்கு மிக்க மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.